இதுதான் என்ட்ரன்ஸ். 80 அடி ரோடு. இது வந்து 80 அடி ரோடு. இது வந்து 80 அடி ரோடு உங்களுக்கு. இதுலேருந்து உங்களுக்கு சைட் ஆரம்பிக்கும். இது வந்து ஆன் ரோடே நம்மளது சைட்டு. இது எல்லாமே வந்துட்டு பொது வழி தான், இது பஞ்சாயத்து வழி. ஸோ இதில் வந்து நம்ம என்ன அப்படின்னா, இது வந்து இதோடைய கான்செப்ட் வந்து ஃபார்ம் லேண்ட். ஃபார்ம் லேண்டுனா உங்களுக்கு வந்து செம்மரம். செம்மரம்ன்றது வந்துட்டு ரெட் சாண்டல்னு சொல்லுவோம், ரெட் சாண்டல்வுட் இங்கிலீஷில். செம்மரம்ன்றது வந்துட்டு இன்றைக்கி வந்து மரங்கள்லேயே வந்து அதிகமான பொக்கிஷமான ஒரு மரம். அதை திரும்பி காட்டுங்க அப்படியே. இந்த சேசாய் மண்ணுன்னு சொல்லுவாங்க, அதாவது இந்த ஆந்திரா, திருப்பதி, சித்தூர் மண்ணுங்களில் இது எல்லாமே அந்த இப்போ காமிக்கிற உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறது வந்து எல்லாமே வந்து செம்மரம் தான். இதுக்கு எல்லாமே வந்துட்டு 15 வருஷம் 20 வருஷம் உள்ள மரங்கள் வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். இதுதான் நம்ம இந்த கான்செப்ட் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ வந்து உங்களுக்கு வந்து இது வந்து ஒரு பெரிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. எப்படி அப்படின்னு சொன்னீங்கன்னா, எல்லாமே வந்து இடம் விற்பாங்க. இடம் விற்றாங்கன்னா உங்களுக்கு பூமி மட்டும்தான் விலை ஏறும். இதில் வந்து மரமும் விலை ஏறும், உங்களுக்கு வந்து பூமியும் விலை ஏறும். அதனால் நீங்கள் வந்து படுத்து தூங்குனாலும் உங்களுடைய முதலீடுகள் வந்து வளரும்னு வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் சொல்லுவாங்க. ஆனால் நாங்கள் வந்து அதை வந்து செயல்படுத்தியே காட்டுறோம். ஸோ அதனால் வந்து நீங்கள் மற்ற மற்ற விஷயங்கள்லாம் நீங்கள் பாருங்கள். நம்மளுடைய சைட்டோடைய முகப்பில் தான் இப்போ நம்ம நிற்கிறோம். இப்போ இந்த முகப்பில் இருந்து நம்ம உள்ளே போகிறோம். உள்ளே போய் உங்களுக்கு வந்து மற்ற விஷயங்கள்லாம் நான் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க.
நல்லா
எடுத்துக்கிறேன்.
இதை எடுத்து இது வந்து இதெல்லாம் வந்து டிவைடரு போட்டு நம்ம சவர் எழுப்பி டிவைடர் போட்டு இதில் வந்து செடி வச்சுருவோம்.
ம் ம் ம்.
ab real estate வாங்க. ab real estate உங்களை வாடிக்கையாளர் அனைவரும் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என் பேர் அப்துல் ஷுக்கூர். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டில் வந்து இது வந்து ஈச்ச மரம் வச்சு இந்த ரெண்டு டிவைடரில் வந்து நம்ம வந்து அழகாக கொடுத்து இதுங்களை ஃபுல்லாகவே வந்துட்டு செடிங்க வச்சுருவோம். செடிங்க வச்சு பார்க்குறதுக்கு வந்து கலர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ அது வந்து சைட்டில் வந்து போனோகிராஃப்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த போனோகிராஃப் செடி தான் நம்ம வச்சுருக்கிறோம். இது இன்னும் வளர வளர வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இதனுடைய அழகு வந்துட்டு எப்படி சொல்கிறதுனா ரொம்ப ஒரு அதாவது ஒரு ஒரு வெளிநாடுகளில் இருக்கிற செடி தான் இது. இது வந்து ஒரு இம்போர்ட்டட் செடி. வெளிநாடுகளில் நம்ம வந்து இப்போ வரும்போது ஒரு யூரோப்பியன் நாட்டுக்குள்ளே போகிறது மாதிரி இருக்கும் உங்களுடைய அட்மாஸ்பியர். அந்த மாதிரி வந்துட்டு இது வந்து பச்சை பசேர்னு நல்லா இயற்கை வளத்தோடு நம்ம ஒட்டி இருக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஆக்சிஜன் காற்றையே வந்து காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு நம்மளுடைய தள்ளப்பட்டிருக்கிறோம். இந்த மாதிரி இடங்களில் நீங்கள் வீடு வாங்குனீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து இருந்தீங்கன்னா எந்த சுவாச பிரச்சனை எதுவுமே கிடைக்காது. இதில் வந்து சுத்தமான ஆக்சிஜன் கிடைக்கும். அதனால் நம்மளுடைய இதில் வந்து எல்லாமே உங்களுக்கு ப்ளஸ் ப்ளஸ் தான் இருக்குது. உடல் ரீதியாகவும் உங்களுக்கு வந்து பலன் இருக்குது, உங்களுடைய முதலீடு ரீதியாகவும் உங்களுக்கு பலன் இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நீங்கள் வந்து தயவுசெய்து நழுவ விட்டுறாதீங்க. உங்களுடைய இடங்களை வந்து நாங்கள் மேலே மேலே காட்டுறோம், பாருங்கள் வாங்க. ab real estate மீண்டும் உங்க அப்துல் ஷுக்கூர் பேசுகிறேன். இப்போ இது வந்து நம்மளது வந்து முன் வளைவு. இதுதான் நம்மளுடைய நிலத்துடைய ஆரம்பம். இது ஆக்சுவலி வந்து ஃபுல்லாகவே வந்து கேட்டட் கம்யூனிட்டி. இதனுடைய ஃபுல் இது வந்து 90 ஏக்கர். 90 ஏக்கரில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாகவே கேட்டட் கம்யூனிட்டி, சிசிடிவி ப்ளஸ் எல்லாமே கொடுத்துட்றோம். வாங்க, நம்மளுடைய மனைகளுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன என்னன்றதை வந்து நான் உங்களுக்கு வந்து கூறுறேன். வாங்க பாருங்கள். இது வந்து நம்ம வந்து 24 மணி நேரம் செக்யூரிட்டி பாதுகாப்புக்காண்டி அவங்களுக்கு உள்ள ரூமு. இதுக்கப்புறம் வந்துட்டு உங்களுக்கு வந்து இதனுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன அப்படின்னா, இதனுடைய மெயின் ரோடு வந்து 40 அடி ரோடு. அதாவது நம்மளுடைய ரோடு சாலை வந்து 40 அடி சாலை, சைடு சாலை வந்து 30 அடி ரோடு. உங்களுக்கு வந்து இது ஃபுல்லாக 30 அடி, இந்த ரோடு ஃபுல்லாக 30 அடி வந்துடும். இதில் வந்து நம்ம என்ன அப்படின்னா இதில் மீண்டும் மக்களே வாங்க, ab real estate. அதாவது இப்போ நான் வந்து உங்களுக்கு செம்மரம்னு சொல்லியிருந்தேன். அதனுடைய வளர்ந்த மரத்தை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து நம்மளுடைய சைட்லேயே இருக்குது. இது வந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 20 வருஷ மரம். இதனுடைய இப்போ சந்தை மதிப்பு வந்துட்டு ஒரு டன்னு வந்துட்டு 80 லட்ச ரூபாயிலேருந்து 1 கோடி ரூபாய். அதாவது நம்மளது வந்து பியோர் ஏ கிரேடு. இங்கே வாங்க, அதாவது நம்மளது வந்து இந்த சிகப்பு இருக்கு இல்லையா, இதுதான் இந்த சிகப்பு. இது வந்து அரசு அனுமதியோட உங்களுக்கு வந்து இந்த மரங்கள்லாம் வந்துட்டு நம்ம வச்சது. இதுதான் வந்துட்டு அந்த சிகப்பு தெரியுதுங்களா உள்ள? இது வந்து நம்ம வந்து மேலோட்டமாக தான் இது பண்ணியிருக்கு. இது வந்து அரசு அதிகாரிங்க வந்து நம்மளுக்கு வந்து இப்போ கடைசியாக எடுத்த குறிப்பு. இதை எடுத்து வந்து அவங்க வந்து அதனுடைய மதிப்பை வந்து எழுதுவாங்க. அதாவது ஏ கிரேடா பி கிரேடா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து பண்ணுவாங்க. இந்த அளவுக்கு வந்து இது வந்து வளர்ந்த மரம். இந்த மாதிரி தான் உங்களுக்கு நாள் வடையில் வந்துட்டு நம்மளுடைய மனைகளில் இருக்கிற மரங்களும் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துடும். ஒரு 15 ஆண்டுகளில் வந்துட்டு இந்த அளவுக்கு வரும். அப்போ அந்த நேரங்களில் என்ன விலைகள் இருக்கோ அந்த விலைகளை வந்து உங்களுக்கு கொடுக்கப்படும். உங்களுடைய பட்டா சிட்டாக்களில் வந்து அது வந்து அடங்கல்ல வந்து உங்களுக்கு எழுதிடுவாங்க. அதாவது இப்போதைக்கு வந்து வச்சுருக்கோம். இது ஒரு 10 வருஷத்தில் எத்தனை மரங்கள் வந்து நம்மளுக்கு நல்ல ஆரோக்கியமாக வளர்ந்து வருது அப்படின்னா அதை வந்து அரசாங்க அனுமதியோடு உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க. அதாவது உங்களுக்கு கட்டிங் ஆர்டரும் வந்துட்டு வாங்கி கொடுத்துருவோம். கட்டிங் ஆர்டரும் வாங்கி கொடுத்துருவோம். ப்ளஸ் வந்து நீங்கள் வந்து கட் பண்ணி அதை வந்து அதுக்குள்ள நபர்கள் வாங்கும் நபர்கள்ட்ட வந்து நீங்கள் தாராளமாக விற்றுடலாம். விற்றுட்டு அரசாங்கத்துக்கு என்ன அதுக்குடைய வரிகள் கேட்குறாங்களோ அதை நீங்கள் கொடுத்துட்டு மேற்கொண்ட ஆதாயத்தை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வெட்டிட்டீங்க, அது வந்து உங்களுடைய ஆதாயம் அடைஞ்சிட்டீங்க அப்படின்னா திருப்பி நீங்கள் வந்துட்டு அதே இடத்துல உங்களுக்கு வந்து அதனுடைய விதைகள் வந்து வந்துடும். அதனுடைய விதைகளை வந்து காட்டுறேன் பாருங்கள். இதுதான் வந்துட்டு அதனுடைய விதைகள். நீங்கள் இந்த விதைகளை எடுத்து நீங்கள் வந்து பதியம் போட்டு நீங்கள் பண்ணுறதுனால பண்ணலாம், இல்லை இதில் வந்துட்டு செடிகளாலும் வந்துடலாம். இதுதான் அந்த விதை. அந்த விதை வந்து இது இப்படி வந்துடும். இப்போ இது வந்துட்டு அந்த விதை வந்துட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக கீழே விழுந்துடும் எல்லாம். இந்த இருக்கு பாருங்கள், இது எல்லாமே அதனுடைய விதைகள் தான். இந்த செம்மரத்தோட விதைகள் தான் இது எல்லாமே விதைகள். இதை நம்ம பயிரிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு அதே மாதிரி உடைய குவாலிட்டிங்க பாருங்கள். இதோடைய சிகப்பு வந்து இதுதான் இந்த சிகப்பு. இது வந்து நல்ல மருத்துவ குணம், அழகு சாதன உற்பத்தி பொருட்கள்லாம் வந்து இது சேர்க்கப்படுது. ரெண்டாவது வந்துட்டு இது வந்து எல்லா நாடுகளாலையும் விரும்பப்படுறது அதிகம். அதாவது இந்த ஊர் மண்களுக்கு மட்டும்தான் இதோடைய குவாலிட்டி வந்து கிடைக்கும். அதனால் இதனுடைய சிறப்பு வந்து ரொம்ப அலாதியான சிறப்பு. உங்களுக்கு வந்து பூமியோட விலையும் வரும், உங்களுடைய நாள்பட்டு வந்துட்டு உங்களுடைய மரங்களுடைய விலைகளும் கிடைக்கும். அதனால் இந்த முதலீடு வந்து உங்களுக்கு வந்து ஒரு நம்பகரமான ஒரு சந்தை முதலீட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆக்கப்பூர்வமான முதலீடு. நம்ம இது வந்து 3வது ப்ராஜெக்ட் நம்ம பண்ணுறோம். ஆல்ரெடி நம்ம 2 முடிச்சிருக்கிறோம். உங்களுக்கு அதுவும் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நாங்கள் காட்டுறோம். சரிங்களா? பாருங்கள், இது வந்துட்டு இதுதான் இந்த ஒரிஜினல் செம்மரம். இதனுடைய வருடங்கள் வந்து 20 வருடம் ஆயிடுச்சு. இது மாதிரி வந்து நம்மள்கிட்ட வந்து பெரிய மரங்கள் வந்து ஒரு 35 மரங்கள் இருக்குது. சந்தை மதிப்பு உங்களுக்கு வந்து இங்கே சுற்றி வந்து போலீஸ் பாதுகாப்பு மற்றபடி எல்லாமே இருக்குது. இது ஃபாரஸ்டோட கண்ட்ரோலில் வரும். இது யாருமே சர்வசாதாரணமாக வந்து இதில் கை வச்சிட முடியாது. இது சட்டப்படி குற்றம். அதனால் இது வந்து ரொம்ப நீங்கள் வந்துட்டு எந்த விதமான இதுவும் தேவையே கிடையாது. இது வந்து அது வளர வளர வந்துட்டு உங்களுக்கு அரசாங்கத்துடைய மானியம் ப்ளஸ் வந்து பாதுகாப்பு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் வந்து ஒரு சுற்றுச்சூழலை பாதுகாக்கக்கூடிய ஒரு நபரில் வந்து நீங்கள் வந்து 140 கோடி இந்தியரில் வந்து ஒருவர் ஆயிடுவீங்க. அதுதான் நம்மளுக்கு வேணும். இன்னும் ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் இதனுடைய மரங்கள், இதை சுற்றி வீடு, அதுக்கு நடுவில் நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த இயற்கை சூழலை நீங்களே கற்பனை பண்ணி பாருங்கள். அதுக்குள்ளே உள்ள வழிமுறைகளை வந்து நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம். ஓகே, நன்றி, வணக்கம்.
இதுங்களா?
ஆமாம் ஆமாம், தெரிகிறது.
ஓ, ஸ்விம்மிங் பூல்.
40க்கு 80 அளவில் வந்து ஒரு ஸ்விம்மிங் பூல். அழகாக வர வேண்டியது, நல்லா குளிக்க வேண்டியது.
ப்ராஜெக்டா?
ஆமாம், ஸ்விம்மிங் பூல்.